அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தலைவர் அசதுதீன் ஓவைசி எம்பியின் டெல்லி இல்லத்தில் சமூக விரோதிகள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் நடைபெற்ற பொழுது அவர் வீட்டில் இல்லை. தன்னிடம் புகாரை பெற்ற காவல்துறை குற்றவாளிகளை பிடிப்பதற்கு பதிலாக தனது மொபைல் போனை கேட்டு தொந்தரவு செய்ததாக ஓவைசி குற்றம் சாட்டியுள்ளார். முன்னதாகவே தனக்கு மிரட்டல் SMS வந்த நிலையில் அதனை காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் காட்டியதாகவும் அவர்களிடம் மெசேஜை நேரடியாகவே காட்டிய நிலையிலும் மிரட்டல் விடுத்த எண்ணை குறித்து கொண்டு அவர்களை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக தனது மொபைலை காவல்துறையினர் கேட்டதாக கூறியுள்ளார். கற்கள் வீசப்பட்டதில் தனது இல்லத்தில் இருந்த 2 கண்ணாடி ஜன்னல்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்கு முன்பு 4 முறை ஓவைசியை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது 5வது முறையாக தாக்குதல் நடந்துள்ளது. எப்பொழுதெல்லாம் மக்களவையில் மத்திய அரசை கண்டித்து பேசுகின்றேனோ அப்பொழுதெல்லாம் எனது இல்லத்தின் மீது தாக்குதல் நடக்கிறது என்று ஓவைசி கூறியுள்ளார். ஓவைசி ஐதராபாத்தில் வசித்து வரும் நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதால் தனி வீடு டெல்லியில் கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.